Thaiveedu மாத இதழ், ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு: கம்பனின் கருவூலம் திறந்து. ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலி மைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி 40. சென்ற மாத Thaiveedu இதழில் கம்பராமாயணத்தில் ஆரண்ய காண்டத்தின் 5வது படலமாகிய சூர்பனகை படலத்தின் ஒரு பகுதியை எடுத்து வந்திருந்தேன். சூர்பனகை இராவணனின் வீழ்ச்சிக்கும் அவனது குலத்தின் அழிவுக்கும் இராமாயண காவியம் தோன்றுவதற்கும் முதன்மை கதாபாத்திரமாக அமைந்தவள். அதனாலேயே தன் கிளைக்கு இறுதி காட்டுவாள் என்று கம்பரால் குறிப்பிடப்படுகிறாள். தனிமையில் தண்டகவனத்தில் சுற்றி கொண்டிருந்த அவள் தற்செயலாக பஞ்சவடியில் ராமன் இருந்த சோலைக்கு வந்ததையும் ராமனை காண நேர்ந்ததையும் சென்ற இதழில் பார்த்தோம். அதன் பின்பு நடந்தவற்றை இப்பகுதியில் கம்பரின் கவிநயத்தோடு எடுத்து வருகிறேன். அந்த சோலையிலே சூர்பனகை ராமனை கண்டபோது அவனது அழகால் ஈர்க்கப்பட்டவளாக அவன் யாராக இருப்பானோ என்று பலவாறு எண்ணுகிறாள். சிந்தையில் உறைபவர்க்கு உருவம் தீர்ந்ததால் இந்திரர்க்கு ஆயிரம் நயனம், ஈசற்கு முந்திய மலர்க்கனோர் மூன்று நான்கு தோள் உந்தியில் உலகளித்தார்க்கு என்றுண்ணுவாள். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 236வது செய்யுள். சிந்தையில் உறைபவர்க்கு உருவம் தீர்ந்ததால் ராமனைக் கண்டு அவனது அழகால் ஈர்க்கப்பட்ட சூர்பனகை இவன் எல்லோர் மனதிலும் தங்குபவனாகிய மன்மதனாக இருப்பானோ, ஆனால் அவனுக்கு உருவம் அற்று ஒளிந்து விட்டதே, எனவே இவன் மன்மதன் அல்லன். இந்திரர்க்கு ஆயிரம் நயனம், இந்திரனாக இருப்பானோ என்றால் அவன் ஆயிரம் கண்களை உடையவன், ஆகவே இவன் இந்திரனும் அல்லன். ஈசற்கு முந்திய மலர்க்கனோர் மூன்று, இவன் சிவனாக இருப்பானோ என்றால் சிவனுக்கு தாமரை மலர் போலும் மூன்று கண்கள் இருக்கும், எனவே இவன் சிவனும் அல்லன். நான்கு தோள் உந்தியில் உலகளித்தார்க்கென்று உண்ணுவாள். தனது நாபிக் கமலத்திலிருந்து உலகத்தை படைத்தருளிய திருமாலோ என்றாலும் திருமாலுக்கு நான்கு தோள்கள் இருக்குமே, அதலால் இவன் திருமாலும் அல்லன் என்று ஐயமும் தெளிவும் தோன்ற இவன் யாராக இருப்பானோ என்று சூர்பனகை மனதில் எண்ணுவதாக கம்பர் இச்செய்யுளை ஐய அணி நயத்துடன் அமைத்துள்ளார். சிவனின் நெற்றிக்கண் நெருப்பால் மன்மதன் எரிக்கப்பட்டு உருவம் அழிந்தான் என்பதும், கௌதம முனிவனது சாபத்தால் இந்திரன் ஆயிரம் கண்களை பெற்றான் என்பதும், திருமாலின் நாபிக்கமலத்திலிருந்து உலகம் தோன்றியதென்பதும் புராணங்கள் கூறும் செய்திகளாகும். உருவம் அழிந்து போன மன்மதன் பெருந்தவம் இயற்றி முன்னரிலும் அழகிய வடிவத்தை பெற்றான் போலும் என்று மீண்டும் நினைத்த சூர்பனகை ராமனின் ஒவ்வொரு உறுப்புகளின் அழகையும் வியந்து மனதில் எண்ணுவதாக கம்பர் 10க்கும் மேற்பட்ட செய்யுள்களில் வருணனை செய்கிறார்.
இராமனின் அழகை வர்ணிப்பதற்கு ஏற்ற பாத்திரமாக சூர்பனகையை கையில் எடுத்து அவள் வாயிலாக அவனின் அழகை வர்ணிக்கும் கம்பரின் கவித்துவம் வியக்கத்தக்கது. அவ்வாறு இராமனை வர்ணிக்கும் செய்யுள்களில் ஒன்று. அதிகம் நின்று ஒளிரும் வழகன் வான்முகம் பொதியவுள் தாமரை பூவை ஒப்பதோ, கதிர்மதி யாமெனில் கலைகள் தேயும் அம் மதியனின் மதிக்குமோர் மறு உண்டு என்னுமால். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 241வது செய்யுள். அதிகம் நின்று ஒளிரும் வழகன் வான்முகம், பேரொளி மிகுந்து வீசுகின்ற இந்த அழகனின் முகத்துக்கு பொதியவுள் தாமரை பூவை ஒப்பதோ, மொட்டு விரிந்த தாமரை மலரை ஒப்பாக கூற முடியுமோ? அது ஒப்பாகாது. கதிர்மதி யாமெனில் கலைகள் தேயும், ஒளி வீசுகின்ற நிலவை உவமை சொல்வோமென்றால் நிலவும் தனது ஒளியில் நாள்தோறும் தேய்ந்து போகிறது. அம்மதியனின் மதிக்குமோர் மறுவுண்டு என்னுமால். அவ்வாறு இன்றி முழுமதியை இவனது முகத்துக்கு உவமை கூறுவதென்றாலும் அந்த முழு நிலவிலும் களங்கம் இருக்கிறதே. எதனையும் ஒப்புவமை சொல்ல முடியாதபடி இவனது முகம் பேரொளி வீசுகிறதே என்று சூர்பனகை மனதில் நினைத்து வியப்பதாக கம்பரின் கற்பனை விரிகிறது. இராமனின் முகவொளிக்கு அன்றலர்ந்த தாமரையையும் உவமை சொல்ல முடியாது. பொழுதாக அது வாடிவிடும். கலைகள் குறைவதும் வளர்வதும் இயல்பாக உள்ள நிலவையும் ஒப்பாகச் சொல்ல முடியாது. கலைகள் நிறைந்த முழு நிலவை உவமை சொல்வதானாலும் அதுவும் கரை படிந்திருப்பதால் மாசு மறுவற்ற இவனது முகத்துக்கு அதுவும் ஒப்பாக அமையாது என்று சூர்பனகை நினைப்பதாக கம்பரின் கற்பனை செல்கிறது. உவமிக்கப்படும் பொருளான ராமனின் முகவொளியையும் அதற்கு எடுத்துக்கொண்ட உவமைகளையும் வேற்றுமைப்படுத்தி கூறுவது வேற்றுமை அணிநயம் கொண்டதாகும். இவ்வாறு ஆணொருவனின் அழகில் கொண்ட ஈடுபாட்டை பிறருக்கு சொல்லாமல் தனக்குள் எண்ணி மகிழ்கின்ற பெண்களின் இயல்பு இராக்கத பெண்ணான சூர்பனகையிடமும் இருப்பதாக இச்செயுள்களினூடாக கம்பர் காட்டுவது சிறப்புடையது. சூர்பனகை ராமனது முகத்தின் அழகில், தோள்களின் அழகில், மார்பின் அழகில், கைகளின் அழகில், கால்களின் அழகில், தலைமுடி கற்றையின் அழகில் என்று அவனின் ஒவ்வொரு உறுப்பாக மனதை பறிகொடுத்தவள் அவனின் முழுமையான மேனி அழகில் தன்னை முழுமையாக இழந்துவிட்ட நிலையை கம்பர் இன்னும் சில செய்யுள்களில் நயமாக கூறுவார். நீத்தமும் பறவையும் குறுக நெஞ்சிடை கோத்த அன்பு உணர்விடை குளிப்ப மீக்கொள ஏத்தவும் புரிய ஒன்று ஈகலான் பொருள் காத்தவன் புகழெனத் தேயும் கற்பினாள். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 250வது செய்யுள்.
நீத்தமும் பறவையும் குறுக, ஆற்று வெள்ளமும் கடல் நீரும் சிறிதாக தோன்றும்படி நெஞ்சிடை கோத்த அன்பு ராமனின் அழகைக் கண்டு பலவாக சிந்தித்தவளின் மனதிலே தொடர்ச்சியாக ஊற்றெடுத்த அன்பு வெள்ளம் பெருகி உணர்விடை குளிப்ப மீக்கொள அதனுள்ளே அவளது அறிவு மூழ்கும்படி அதிகரிக்க ஏத்தவும் புரிய ஒன்று ஈகலான் தன்னை ஏத்தி புகழ்ந்தவனுக்கும் கூட அவன் விருப்பியபடி ஒரு சிறிது பொருளையும் ஈயாதவனாக பொருள் காத்தவன் புகழெனத் தேயும் கற்பினாள். தனது பொருளை பாதுகாத்து வரும் உலோபியினது புகழ் சிறிது சிறிதாக தேய்ந்து போவதைப் போல சூர்பனகை தனது கற்பு நிறை என்னும் நிலையிலிருந்து சிறிது சிறிதாக தேய்ந்து போகும் நிலையை அடைந்தாள் என்கிறார் கம்பர். இராமனின் அழகை எண்ணி எண்ணி ஆற்றுப் பெருக்கையும் கடலின் அளவையும் விட ராமனின் மீது கொண்ட ஆசை வெள்ளம் மிகுதியாக அந்த ஆசை வெள்ளத்தினுள்ளே அவளது ஆய்ந்தறியும் அறிவு அமிழ்ந்து போக அவளது கற்பு நிலை தேய்வுற்றதாக கம்பர் மிக்க நயமுடன் பாடியுள்ளார். கற்பு என்பது கல் போன்ற மன உறுதிப்பாட்டை குறிப்பது. பெரும் செல்வம் இருந்தும் அறவழியினில் பொருளை செலவு செய்யாமல் பாதுகாத்து வருகின்ற ஒரு உலோபியினது புகழ் சிறிது சிறிதாக தேய்ந்து போவதைப் போல அவளது கற்பு நெறி தேய்வடைந்தது என்று கம்பர் உவமை கூறியிருப்பது புதிய உவமை உத்தியாக இருக்கிறது. ராமனின் அழகிலே தன்னை இழந்துவிட்ட சூர்பனகை அவனை சேர்ந்து மணம் புரிந்து கொண்டு அவனுடன் வாழ முடியாது போனால் அமுதம் கிடைப்பினும் வேண்டேன், உயிரை போக்கிக் கொள்வேன் என துணிந்து அவனெதிரே போய் நிற்பதற்கு எண்ணுகிறாள். ராமன் தன்னை கொடிய அரக்கி என்று தள்ளிவிடாதபடி தனது மந்திர வலிமையினால் திருமகளைப் போன்ற அழகிய தோற்றத்தை எடுத்துக்கொண்டு இராமனின் எதிரில் வந்ததை அழகான 5 சந்தக்கலி விருத்தத்தில் கம்பர் வடித்துள்ள சிறப்பை காணலாம். அவற்றுள் பலரும் படித்தறிந்து சுவைத்த பாடல் ஒன்று. பஞ்சியொளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணுங்க செஞ்சவிய கஞ்ச நிகர் சீரடி பெயர்ப்பாள் அஞ்சொலுள மஞ்ச என அன்னமென மின்னும் வஞ்சி என நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 255வது செய்யுள். பஞ்சியொளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணுங்க, திருமகளைப் போன்று அழகிய தோற்றமெடுத்தவள் அந்த தோற்றத்திற்கேற்றாற்போல தனது நடையையும் மாற்றிக்கொண்டு செம்பஞ்சின் ஒளியும் மென்மையான இளம் தளிரும் செம்மையிலும் மென்மையிலும் தனக்கு ஒப்பாகாத வண்ணம் அவைகள் வருந்துமாறு செஞ்செவிய கஞ்சம் நிகர் சீரடி பெயர்ப்பாள். சிறந்த அழகுமிக்க தாமரை மலரைப் போல தோன்றுகின்ற தனது சிறிய பாதங்களை எடுத்து வைத்தபடி அஞ்சொல் இள மஞ்ச என அன்னம் என மின்னும் அழகிய சொற்களை உடைய இளமையான மயிலைப் போலவும் அன்னப்பேடையைப் போலவும் மின்னுகின்ற வஞ்சியென நஞ்சமென வஞ்ச மகள் வந்தாள். வஞ்சிக் கொடியைப் போன்ற தோற்றத்துடன் நஞ்சைப் போலவும் இந்த வஞ்ச மகள் இராமனை நோக்கி வந்தாள் என்று சூர்பனகையின் வரவை கம்பர் வருணிக்கின்றார். அகத்தே வஞ்ச மகளாக புறத்தே அழகிய தோற்றத்துடன் அவள் நடந்து வந்த காட்சியை இனிமையான மெல்லோசை தரும் மெல்லின எழுத்துக்களை மிகுதியாக கொண்டு அழகிய முடுகோசை பெற்ற சந்தம் அமைந்த கலிவிருத்தங்களாக மேலும் 4 விருத்தங்களில் கம்பர் பாடியுள்ளது சிறப்புடையது. இதே வகையில்தான் பாலகாண்டத்தில் மணிமண்டபம் நோக்கி வருகின்ற சீதையின் நடையையும் பொன்னின் ஒளி பூவின் வரி சாந்து பொதி சீதமென தொடரும் செய்யுள்களிலே வருணித்திருப்பது நோக்கத்தக்கது. இந்த இரண்டு இடங்களிலும் வரும் செய்யுள்களை ஒப்பிட்டு சீதையின் நடை இயற்கையாக அழகாக இருந்தது, சூர்பனகின் நடை செயற்கையாக அழகாக வருவித்த நடையாக இருந்தது என்று சில உரையாளர் நய உரை கூற கேட்டிருக்கிறோம். இந்த செய்யுளில் பல உவமைகள் தொடர்ச்சியாக வந்து தலையுவமை அணி நயம் பெற்றிருக்கின்ற சிறப்பை காண்கிறோம். சூர்பனகை வருகின்ற போது அவளது சிலம்பு, மேகலை, ஆரம் முதலிய அணிகளின் ஒலியும் கூந்தலில் சூடிய மலர்களில் மொய்க்கும் வண்டுகளின் ஆரவார ஒலியும் ஒரு பெண்ணின் வருகையை உணர்த்த இராமன் அவ்வோசை வருகின்ற பக்கமாக திரும்பி நோக்கிய போது சூர்பனகையை கண்ணெதிரே காண்கிறான். பேருளைய நாகருலகிற்புரிதுவானின் பாருளையின் இல்லதொரு மெல்லுருவு பாரா ஆருளை அடங்கும் அழகிற்கவதியுண்டோ நேரிழையர் யாவருவர் நேரென நினைந்தான். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 255வது செய்யுள். பேருளைய நாகருலகில் பரந்த இடத்தை உடைய நாகருலகமாகிய பாதாளத்திலும் பிறிது வானின் மேலும் வானுலகத்திலும் பாருளையின் பூ உலகத்திலும் இல்லதொரு மெல்லுருவு பாரா இல்லாததைப் போன்ற அந்த மென்மையான பெண் வடிவத்தை பார்த்து ஆறுளை அடங்கும் அழகிற்கவதியுண்டோ இந்த பெண்ணிடமுள்ள அழகிற்கு எல்லையே இல்லையே என்று எண்ணியபடி நேரிழையர் யாவருவர் நேரென நினைந்தான். பொருத்தமான அணிகலன்களை அணிந்துள்ள பெண்கள் எவரும் இவருக்கு நிகராக யார் இருப்பார் என்று நினைத்து வியந்தான் என்பது பொருள். அவளது அழகு ராமனையே இவ்வாறு சிந்திக்க வைத்ததை காண்கிறோம். நேரிழையர் யாவர் இவர் நேர் என்ற சொற்றொடரில் இவள் என்னாமல் இவர் என பன்மையில் குறிப்பிட்டதால் சூர்பனகையின் அழகை ராமன் பெருந்தகமையுடன் வியந்ததாக கம்பர் வேறுபடுத்தி இருப்பதாக கொள்ளலாம் என சில உரையாசிரியர்கள் விளக்குவர்.
ராமன் அவளது வடிவழகைக் கண்டு வியக்கும் போது அவள் இராமனது முன் சென்று வணங்கி சிறிது நாணத்துடன் ஒரு பக்கமாக பார்த்தபடி நிற்கிறாள். ராமன் சூர்பனகையை நோக்கி, திருமகள் போன்றவளே, உனது வரவு நல்வரவாகுக, உனது பெயர் யாது, ஊர் ஏது, உறவினர் யார் என வினவுகிறான். அதற்கு அவள் தன்னை பற்றி தெரிவிக்கின்றாள். பூவிலோன் புதல்வன் மைந்தன் புதல்வி முப்புறங்கள் செற்ற சேவலோன் துணைவனான செங்கையோன் தங்கை திக்கின் மாவெலாம் தொலைத்து வெள்ளி மலையெடுத்து உலக மூன்றும் காவலோன் பின்னை காமவல்லியாம் கன்னி என்றாள். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 263வது செய்யுள். பூவிலோன் புதல்வன் மைந்தன் புதல்வி, தாமரை மலரில் தோன்றிய பிரமனது மைந்தர்களாகிய ஒன்பதின்மரில் ஒருவராகிய புலஸ்தியர் என்பவருடைய குமாரனாகிய விச்சிரவசு என்னும் முனிவனின் பெண். முப்புறங்கள் செற்ற சேவலோன் துணைவனான செங்கையோன் தங்கை. எருதினை ஊர்தியாக கொண்ட மூன்று புறங்களை எரித்த சிவபிரானது நண்பனாகிய சிவந்த கைகளை உடைய குபேரனது தங்கை. திக்கின் மாவெல்லாம் தொலைத்து திக்கு யானைகளையெல்லாம் அழித்து வெள்ளி மலையெடுத்து உலக மூன்றும் காவலோன் பின்னை வெள்ளிமயமான கைலாச மலையை தனது கைகளாற் பெயர்த்தெடுத்தவனும் மூன்று உலகங்களையும் காத்தலில் வல்லவனுமாகிய ராவணனின் பின்பிறந்தவளான காமவல்லியாம் கன்னி என்றாள். காமவல்லி என்று சொல்லப்படுகின்ற பெண் நான் என்றாள். பிரமனால் ஆதிகாலத்தில் உண்டாக்கப்பட்ட உபப்பிரமர்கள் எனப்படும் 9 பேரில் ஒருவனாகிய புலத்தியன் என்னும் முனிவன் விச்சிரவசு என்னும் மகனை பெற்றான். விச்சிரவசு பரத்வாச முனிவனின் மகளை மணம் செய்து ஒரு மகனை பெற்றெடுக்கிறாள். அந்த மகன் பின்னாளில் செல்வத்துக்கு தலைவனான குபேரன் என பெயர் பெறுகிறான். பின்னொருகால் சுமாலி என்னும் இராக்கதன் தன் மகளான கேகசிக்கு குபேரனின் சிறப்பை கூறி இப்படிப்பட்டவனை பெற்றெடுத்த விச்சிரவசு முனிவனைச் சேர்ந்து நீ நன்மக்களை பெறுவாய் என்று விச்சிரவசுவிடம் சேர வைக்கிறான். அவள் ஆசுர வேளையில் தன்னை சேர்ந்ததனால் கொடிய பிள்ளைகளை அவள் பெற்றெடுப்பாள் என்று சாபமிட அவளின் பெரும் வேண்டுதலினால் அவளுடைய கடைசி பிள்ளை நன்மகனாவான் என அருள்கிறான். அவ்வாறு விச்சிரவசுவுக்கும் கேகசிக்கும் ராவணன், கும்பகர்ணன், சூர்பனகை, விபீடணன் என்போர் முறையே பிறந்தனர் என்பது புராணச் செய்தி. இதனையே கம்பரின் இந்த செய்யுள் வெளிப்படுத்துகிறது.
சூர்பனகையின் வரலாற்றை கேட்டு ஐயமுற்ற இராமன், கோர உருவமுள்ள அரக்கனது தங்கை நீயானால் இவ்வழகிய தோற்றம் எப்படி வாய்த்தது என கேட்கிறான். அதற்கு அவள் இராக்கதரோடு வாழ்தலை நீக்கி நல்வழி நின்று தவம் செய்து தேவர்களிடத்திலிருந்து நல்லுருவம் பெற்றேன், அத்துடன் உன்னையும் காண வந்தேன் என்கிறாள். அதனை கேட்ட ராமன், நீ இங்கே வந்த நோக்கம் என்ன? என்னால் செய்யத்தக்கது உண்டென்றால் செய்வேன் என்றான். தாம் ஒரு காமத்தன்மை தாங்களே உரைப்பதென்பது ஆமெனல் ஆவதன்றால் அருங்குல மகளிர்க்கு அம்மா, ஏமுறும் உயிர்க்கு நோவேன் என் செய்கேன் யாருமில்லேன் காமனன்றொருவன் செய்யும் வன்மையை காத்தி என்றாள். தாம் ஒரு காமத்தன்மை தாங்களே உரைப்பதென்பது தாம் ஒருவர் மீது கொண்டுள்ள காதலின் தன்மையை தாங்களே வெளியில் சொல்வது என்பது அருங்குல மகளிர்க்கு ஆமெனல் ஆவதென்றால் மேன்மையான குடிப்பிறந்த மகளிர்க்கு தக்கதன்று. ஏமுறும் உயிர்க்கு நோவேன், எல்லா இன்பத்தையும் அடையத்தக்க உயிரோடி கூடி வாழ்வதற்கும் வகையில்லாமல் வருந்துகிறேன். என் செய்கேன் யாருமில்லேன், வேறொரு துணையும் இல்லாதவளாகிய நான் ஏது செய்வேன்? காமனென்று ஒருவன் செய்யும் வன்மையை காத்தி என்றால் மன்மதன் என்கின்ற ஒருவன் செய்கின்ற கொடுமையை தடுத்து என்னை காத்தருள வேண்டும் என்கிறாள். தனது காமத்தின் தன்மையை தாமே வெல்வது குலமகளிருக்கு ஏற்றதன்று. ஆயினும் யான் அக்காம மிகுதியால் மரண வேதனையை அடையும்படியான நிலையை பெற்றதனால் எனது எண்ணத்தை தெரிவித்து நிறைவேற்றுவதற்கு ஏற்ற தோழிமார் போன்ற துணை ஏதும் எனக்கு இல்லாமையாலும் நானே எனது காதலை உன்னிடம் வெளியிட்டு கூறுகிறேன். உன்னிடம் ஏற்பட்ட காதலினால் ஏற்பட்ட வேதனையை போக்கி காத்திட வேண்டும் என்று அவனிடம் கெஞ்சுகிறாள். அதனை கேட்ட ராமன் என்ன சொல்லப் போகின்றான் என்பதை சூர்பனகை படலத்தின் தொடர்ச்சியாக அடுத்த இதழில் எடுத்து வருகின்றேன். கட்டுரை வளரும். நன்றி.